Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்திங்கன்னா சின்னம் வந்து இப்போ முடங்குற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அது வந்து ஓபிஎஸ்க்கு கிடச்ச வெற்றியாகவே தான் பார்க்கப்படுது. ஏன்னா தனித்தனி அணிகளாக பிரிஞ்சிருக்காங்க. ஒரு அணிக்கு மட்டும் பார்த்திங்கன்னா சின்னம் கொடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஸோ ஓபிஎஸ்க்கு இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் சின்னம் கிடைக்காட்டியும் ஓபிஎஸ்க்கு கிடைக்கும்னு சொல்லவே முடியாது. முடங்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலுமே ஓபிஎஸ்க்கு சின்னம் கிடைக்காட்டியும் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளுக்கு சின்னம் கிடச்சிருச்சுன்னு சொல்லி தான் நினைப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு சுயேட்சை சின்னத்தில் எடப்பாடி பழனிசாமி நிற்பான்ற ஒரு கேரண்டி சொல்ல முடியாது. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், கொங்கு மண்டலத்தை திருப்பி ஈரோடு இடைத்தேர்தல். ஸோ கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கான நபர்னு சொல்கிறாரு. ஏற்கனவே அங்கே பார்த்தீங்கன்னா EVKS Elangovan மகன் திருமகன் ஈவேயாக தான் இருந்தார். அவர் மறைவுனால பார்த்திங்கன்னா இடைத்தேர்தல் வந்துச்சு. ஸோ EVKS Elangovan ஜெயிச்சார், 60,000 வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சார் EVKS Elangovan. இப்போ திருப்பியும் பார்த்திங்கன்னா அதே தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் அப்படின்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி சுயேட்சை சின்னத்தில் நிற்கிற பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட கணிசமான ஓட்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் புது கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் போட்டிட்டு வரன்ற பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பயம். இப்போ பிரதான எதிர்கட்சியை பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் வர்றது தான் வந்து நார்மலான ஒரு விஷயம். எதிர்கட்சி போட்டி இல்லை, விஜய் வர்றாருன்னா அப்புறம் கொஞ்சமாக எடப்பாடி பழனிசாமியை தன்னைத்தானே எதிர்கட்சியிலேருந்து கொஞ்சம் விலகிட்டு எதிர்கட்சியை ஃபுல்லாமே விட்டு கொடுக்குற மாதிரி ஆயிரும் விஜய்க்கு. ஸோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் போட்டியிட்டு ஓரளவுக்கு கணிசமான வாக்கு வாங்கிட்டாருன்னா ஓபிஎஸ் தலைமை தான் ரைட்டுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அதிமுகவில் ஒரு கும்பல் கிளம்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் சவாலாக தான் இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.